வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதை பற்றின்னு சொல்லி பார்த்தீங்களா, இன்றைக்கி நாங்கள் ஷாப்பிங் போயிருந்தோம் இல்லை பாரிஸுக்கு. சரி, அதை தான் அங்கே எடுத்திருந்த எடுத்து துணி எடுக்க போனப்போ சரி நம்ம ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னான்னு தெரியும். உண்மையாகவே இந்த கடை வந்து சுடிதார் செட்டு தான். ஆனால் அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே உண்மையாகவே இருக்குது. சுடிதார் பார்க்கு. நீங்கள் பாரிஸ் போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுலேருந்து இறங்கி ஒரு நாலாவது சந்தில் தான் இருக்குது. முன்னாடியே தான் இருக்குது. நீங்கள் ரொம்ப எல்லாம் உள்ளே போக தேவையில்லை, முன்னாடியிலே இந்த கடை இருக்குது. உண்மையாகவே நல்ல டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க, நல்ல சீப்பாகவும் நல்லா இருக்குது.
எனக்கு அது வாங்கி தரணும்னு ஆசை இருக்குமா? அந்த ரெட் கலர் உனக்கு வாங்கி தரணும் ஆசையா இருக்கு.
ஆஹா, கலர் அப்படி தான் இருக்கு.
அம்மா இங்கே காமியாத.
பட் அந்த பின் அதே தான்.
அம்மா அதுக்கு வீடியோ காமி.
இது மட்டும் தான் டிஃப்ரெண்ட். அது கலர்ஸ் இருக்காது. அதே அதே கலர் பாருங்க.
இது எப்படி இருக்குது?
பிளாக் அந்த அந்த மாதிரி இல்லை, வேறு டைப் இருக்கு.
பாவாடை மாதிரி இருக்கு எனக்கு. இதுதான் அழகா இருக்கு கடைசியா.
இந்த மாதிரி காட்டுவோம். ரிச்சாக இருக்கும். இது காமிச்சிங்க, அதோட கொஞ்சம்
ரெட் கலர் காமி.
ஷைனிங்காக இருக்கும். இதெல்லாம் நல்லா இருக்கும்.
வைஃபை கொடுங்க கனெக்ட் பண்ணுறதுக்கு, வீடியோ காலில் காமிக்கிறதுக்கு.
பார்த்தீங்கன்னா இந்த சாரி எல்லாமே நாலு சாரி வந்து ஆயிரம் ரூபா. உண்மையாகவே நல்லா இருந்துச்சு காட்டன் சாரி. இந்த டெய்லி யூஸ் பண்ணுறவங்களுக்கு வெயிட் லாஸ் இல்லாமல் நல்லா இருக்கும் நமக்கு கட்டிக்கிறதுக்கு. அதுலேயே சாரி ப்ளவுஸும் இருக்குது. உண்மையாகவே நாலு சாரி வந்து ஆயிரம் ரூபா. அவ்வளோ ஒன்று சூப்பராக இருந்துச்சு. டெய்லி யூசேஜுக்கெல்லாம் இது நல்லா இருக்கும். போய் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
இப்போ அந்த சாரி எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது வந்து நாங்கள் சுடிதார் பார்க்குறதுக்கு போயிருக்கோம். அதுவும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு கல்யாண வீட்டுக்கு போடுற மாதிரி ஒரு பட்டு சாரி ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். சில்க் பட்டு உண்மையாகவே சீப்பாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நான் அது எடுத்திருக்கேன். அது ஒன்று. அப்புறமா சல்வார் ஒன்று எடுத்தோம். உண்மையாகவே அவ்வளோ சீப்பாக நல்லா இருந்துச்சு. புடவை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம வாங்க வேண்டிய இதில் தான் வாங்கக்கூடிய மாதிரியான ப்ரைஸில் தான் இருந்துச்சு. உண்மையாகவே ஒரு வாட்டி நீங்கள் பாரிஸில் போய் இந்த கடையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் விளம்பரத்துக்காக சொல்லலை, நான் என்னோடய பர்சனல் அனுபவத்தை எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் சொல்கிறேன். அங்கே லெகின்ஸ் எல்லாமே எல்லாமே சுடிதார்லேருந்து பாவா நம்ம இன்ஸ்கர்ட்லேருந்து நைட்டிலேருந்து எல்லா விதமான துணியுமே இந்த கடைக்கு நீங்கள் அலையவே தேவையில்லை. எல்லாருக்குமே உள்ளே போனீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு செக்ஷனில் இது பண்ணுங்க. நல்லா கோஆர்டினேட் பண்ணி நல்லா இது பண்ணாங்க. உண்மையாகவே அவங்களே எடுத்து கொடுத்து நமக்கு பொறுமையாக என்னென்ன கலர் வேணுமோ அதெல்லாம் பண்ணி நமக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணி நம்மளை இது பண்ணாங்க. நமக்கு நம்ம புடவையெல்லாம் விரித்து காமிச்சு நமக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு பாருங்கள். எவ்வளோ கலர்கள், எவ்வளோ விதவிதமான இதுக்கு. ஆனால் எல்லாமே thousand thousand five hundred five ஹண்ட்ரடுக்குள்ளே தான் இருக்குது. உண்மையாக ரொம்ப சீப்பாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம இதுக்கெல்லாம் ரொம்ப தூரம் இது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அது நல்ல நாள் அதெல்லாம் போய் நமக்கு அலைஞ்சிட்டு திரிய முடியாது. அதனால நல்லபடியாக எடுத்துகிட்டு வரலாம். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். புடவைகள் எல்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி நான் காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ செக்கில் இருக்குது, கலரில் இருக்குது, எல்லா விதமான இதுலேயும் இருக்குது. நாங்கள் அதில் வந்து ஒரு புடவைய ஒன்று தான் எடுத்தோம். எடுத்துகிட்டு அப்படியே ஒரு சுடிதாரும் எடுக்கிறதுக்கு, சுடிதார் வந்து பேக் சைடில் இருந்துச்சு, ரெடிமேட் சுடிதார். அது எடுக்கிறதுக்காக இப்போ சுடிதார் எடுக்கிறதுக்காக பின் பின்னாடி தான் அந்த ஒரே கடையில் உள்ள செக்ஷன் தான் தனியாக லெஹங்கா பாருங்கள். லெஹங்காலாம் எவ்வளோ ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. லெஹங்காலாம் உண்மையாகவே நல்லா வாங்கலாம். லெஹங்காலேருந்து எல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி ஐட்டம், ஃபேன்சி சாரி வேணுமா இல்லை ஃபேன்சி சுடிதார் வேணுமா, எல்லா விதமாக காட்டன் சுடிதார் வேணும், எல்லா விதமான பொருட்களுமே இங்கே கிடைச்சிது உறவுகளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வர உறவுகளே. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் உங்கள் ஒவ்வொருடைய சப்போர்ட்டும் எனக்கு ரொம்பவுமே மிகவும் முக்கியம். உண்மையாகவே இந்த இந்த ஆண்டில் வந்து நாங்கள் நல்லபடியாக ஷாப்பிங்கோட முடிச்சிட்டோம். ஃபுல்லாகவே நம்ம பிராட்வே பாரிஸில் தான் நின்றா நமக்கு அது மட்டும் இல்லாமல் நம்ம தெரப்பி ப்ராடக்ட்டும் வாங்க வேண்டியிருந்ததுனால தெரப்பி ப்ராடக்டெல்லாம் நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுவும் இல்லாமல் பூ எல்லாமே உண்மையாக ரொம்ப சீப்பாக இருந்துச்சு.
அரை கிலோ பூ வந்து சாமந்தி பூ வந்து எழுபது ரூபாய். நாங்கள் முன்னாடியே தான் வாங்கிட்டோம். உள்ளே எல்லாம் போகையில் உள்ளே எல்லாம் ரொம்ப சீப்பாக இருந்திருக்கு. நான் முன்னாடியிலேயே என்னோட பா பசங்க பொண்ணை கூட்டிகிட்டு போனோடையோ உள்ளே போக முடியாததுனால நாங்கள் வெளியிலேயே வச்சு வாங்கிட்டு வந்துட்டோம். உண்மையாகவே எழுபது ரூபா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த காலையில் தான் பறித்த மாதிரி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான பூவாகவே இருந்துச்சு உறவுகளே. பா அதெல்லாம் வாங்கும்போது நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் பழங்கள் எதுவுமே வாங்கலை, ஏன்னா எங்கள் ஏரியாவிலே நல்லா கிடைக்கும், அதனால் இங்கே வாங்கிக்கலாம்னு சொல்லி வந்துட்டேன் உறவுகளே. நன்றி, வணக்கம்.